உங்கள் ரசனையால் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோட நாம் அடுத்ததாக விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் கார்த்திக் கட்டமணியினுடைய படைப்பில் teja sajjaவுடைய நடிப்பில் ஒரு தெலுங்கு படமாக தமிழையும் நம்ம ஒரு திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய mirai படம் மிரட்டலாக இருக்கா, வாங்க பார்த்துடலாம். இந்த விமர்சனமாகப்படுது கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. mirai இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சிம்பிளான ஸ்டோரிங்க. அதாவது இந்து மித்தாலஜிகளையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சயின்ஸையும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கக்கூடிய ஒரு கதை தான். இந்த மாதிரி படங்களெல்லாம் தமிழ்நாட்டில் தமிழ் டைரக்டர்கள் எடுத்தாங்கன்னா இது சங்கி படம் அப்படின்னு சொல்லி இதை கழுவி ஊத்துறதுக்கு கருப்பு சட்டை சாத்தான் கூட்டம் தயாராக இருக்கும், நீத்து போன நீல சட்டை கூட்டமும் தயாராகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி படங்கள் கிட்டத்தட்ட தெலுங்குல அவங்க எடுத்து தமிழை ரிலீஸ் பண்ணுவாங்க, நாம பார்த்துக்க வேண்டியதான். தமிழில் சுட்டு போட்டாலும் தமிழ் இயக்குநர்களுக்கும் தமிழ் நடிகர்களுக்கும் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் பண்ண வராது. இப்போ இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட கலிங்க யுத்த காலகட்டத்தில் இந்த கதை தொடங்குது. அந்த காலகட்டத்தில் இனிமே யுத்தம் வராமலும் இந்த உலகத்தை நல்லபடி பாதுகாக்கவும் ஒரு ஒன்பது புத்தகங்கள் உருவாக்கப்படுது. அந்த ஒன்பது புத்தகங்களை கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு தலைமுறைகளா இன்று வரைக்கும் உலகத்துல இருக்கிற பல்வேறு கம்யூனிட்டி சார்ந்த மக்கள் அந்த புத்தகத்தை பாதுகாத்து வராங்க. அந்த ஒன்பது புத்தகங்களையும் இந்த ஒன்பது புத்தகங்களை கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கோ அவங்க அமரத்துவம் பெறுவாங்க அப்படிங்கிறதுக்காக வில்லன் மந்திரவாதி ரமன் அதை தேடி வரான். இதுக்கப்புறம் என்னதான் நடந்தது, அந்த புத்தகங்களை அவர் அடைஞ்சாரா, அது இல்லாம கொல்கத்தால திருட்டு போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு தான் உண்டு தான் பொழப்புன்னு இருக்க நம்ம கதாநாயகனுக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம், இன்னும் குறிப்பா சொல்ல போனா அந்த mirai அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெப்பன் என்ன, அந்த வெப்பனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்னென்ன அப்படிங்கிறது அடுத்தடுத்து விளக்கி சொல்றதுதான் இந்த mirai படத்துடைய ஒட்டுமொத்த கதையுமே. இந்த படத்துடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல நான் ஹையஸ்ட் விட்டமின் பிளஸ் பாயிண்டா பார்க்கக்கூடியது இந்த படத்தினுடைய ஆக்ஷன் ஸ்டண்ட் சீக்வன்ஸ் தாங்க. இந்த படத்துல சண்டை காட்சிகள் இல்லைங்க, படம் முழுக்க சண்டை காட்சிகள். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஃபைட்ஸ் இருக்கு. அந்த அஞ்சுல கிட்டத்தட்ட ஒரு மூணு ஃபைட்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே ரசிக்கும்படி இருந்தது அப்படின்னு நாம சொல்லலாம். அடுத்ததான் இந்த படத்தினுடைய இன்னொரு மிகப்பெரிய பாசிட்டிவா நம்ம பார்க்கக்கூடியது படத்தினுடைய பின்னணி இசை. சும்மா சொல்லக்கூடாது, படத்துல மரண முக்கையான சீன்ஸ் நிறைய இருந்தது. அப்படி இருந்தாலுமே அந்த சீன்ஸையும் நம்ம பார்த்து ரசிக்க வச்ச ஒரே விஷயம்னா இந்த படத்தினுடைய பின்னணி இசை. படத்துல வரக்கூடிய சீன்ஸ் பெருசா சுறுசுறுப்பு இல்லைனாலுமே இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து கண்டிப்பா அதை கொஞ்சம் விறுவிறுப்பாக்கி நம்மளை சீட்ல இருந்து எந்திரிக்க விடாத முடியாதபடி பண்ணுது அப்படின்னா அது மிகையாகாது. பின்னணி இசைக்கும் ஸ்டண்ட் டீமுக்கும் நம்ம கண்டிப்பா ஒரு வாட்ஸ்அப் சொல்லி ஆகணும். ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அடுத்ததான் இந்த படத்துல நடிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பக்கம் கதாநாயகன் teja sajja, ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்காரு. ரொமான்ஸு அதெல்லாம் இந்த படத்தில் இல்லை, இருந்தாலும் அவருக்கு வராது. பட் இருந்தாலுமே ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாரு. இன்னொரு பக்கம் மஞ்சு மனோஜ் ஆகட்டும், அவரோட நடிப்பு நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு Shreya சரண் ரொம்ப நாள் கழிச்சு இந்த படத்தில் அம்பிகா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கதை வந்து இந்த கதையோட மையப்புள்ளி Shreya தான். அவங்க கிட்ட இருந்து தான் இந்த கதை நிகழ்காலத்தில் தொடங்குது. அதனால அவங்களுடைய ஸ்கிரீன் பிரசன்ஸு, அவங்களோட நடிப்பு பெரும்பாலான இடத்துல நல்லா இருந்தது. அது குறிப்பாக தெலுங்கு ரசிகர்கள் ரொம்ப பிடிக்கும், தமிழ் ரசிகர்கள் எப்படின்னு தெரியல. அண்டு அடுத்ததான் இந்த படத்தினுடைய வில்லன் கதாபாத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா. சும்மா சொல்லக்கூடாது, வில்லன் கதாபாத்திரம் ரொம்ப மிரட்டலாக சூப்பராக வடிவமைச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த வில்லன் கதாபாத்திரம் தான். பட் இந்த வில்லன் கதாபாத்திரத்துக்குள்ள நிறைய கேனத்தனமும் பண்ணி வச்சிருக்காங்க. அதை நம்ம நெகட்டிவிட்டியில் பார்த்துடலாம். அடுத்ததான் இந்த படத்துடைய டெக்னிக்கல் சப்போர்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா டெஃபினட்லா ஒரு பக்கம் சினிமாட்டோகிராஃபி அண்ட் இன்னொரு பக்கம் எடிட்டிங், அது எல்லாத்தையும் விட எஸ்எஃப்எக்ஸ், விஎஃப்எக்ஸ், சிஜி இது எல்லாமே கிட்டத்தட்ட பிலோ ஆவரேஜுக்குள்ளதான் இருந்தது. ரொம்ப கிராண்டாலாம் நம்மளால எதிர்பார்த்துட முடியுது. சிஜி கூட கிட்டத்தட்ட ஒரு மூணு இடத்துல நல்லா இருந்தது. அந்த மொரக்கோ ஃபைட் சீன் ஒன்று வரும், அந்த இடத்துல நல்லா இருந்தது. அதே மாதிரி அந்த கதாநாயகன் வந்து அந்த வெப்பன், மிராய் வெப்பனை யூஸ் பண்ணி ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு சில இடங்கள் அது நல்லா இருந்தது. கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த பிரிட்ஜ் ட்ரெயின் சீக்வன்ஸில் கிராஃபிக்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க. மற்றபடி பெரும்பாலான கிராஃபிக்ஸ் எல்லாம் ரொம்ப கன்றாவியாக இருந்தது, சகிக்கலை, இதெல்லாம் கிராஃபிக்ஸாடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருந்தது அப்படின்னு நாம சொல்லலாம். அடுத்ததான் இந்த படத்துடைய நெகட்டிவிட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டெஃபினெட்லா இந்த கதை வந்து என்னதான் வந்து மித்தாலஜிக்கல் அண்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய சயின்ஸையும் மிக்ஸ் பண்ணி எடுக்கப்பட்டிருந்தாலுமே இந்த படத்தினுடைய கதை அருந்த விட்டாலாச்சாரிய காலகட்டத்தை கதை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இந்த படம் பார்க்கும்போது தோணுது. அதே மாதிரி திரைக்கதை இவங்க வந்து வடிவமைச்ச விதம் நல்லா இருந்தது. அப்படி இருந்தாலுமே இந்த கதையில ஹையஸ்ட் மைனஸ் பாயிண்டா நம்ம பார்க்கறது வில்லன் கதாபாத்திரம். ஏன்னா வந்து இந்த படத்துல வில்லன் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு நாத்திகர் அப்படிதான் காட்டுறாங்க. ஆனா மாந்திரீகத்தை வச்சு இந்த உலகத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கடவுள் நம்பிக்கையே இல்லை, அது என்ன வெங்காயம் மாந்திரீக நம்பிக்கை மட்டும் வில்லனுக்கு இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வியும் நமக்கு இந்த படத்துல எழுது. குறிப்பா காமெடி எலமெண்ட்ஸ், படத்துல பெருசா காமெடி எலமெண்ட்ஸ் எதுவுமே இல்லை. அப்படி இருந்தாலுமே ஒரு போலீஸ் டீமு இவங்களை பின்தொடர்ற மாதிரி ஒரு சில காட்சிகள் உருவாக்கி வச்சிருப்பாங்க. அதுல இந்த படத்துக்கு தேவையே இல்லை. அதனால இந்த படத்துக்கு பெருசா எந்த இம்பாக்டும் இல்லை. ஸோ அதெல்லாம் எடுத்தே இருந்திருக்கலாம். சும்மா தேவையில்லாம எரிச்சலூட்டும் வகையான ஒரு சில படம் படப்படம்னு ஓடிட்டு இருக்கு, அதுல இடையில எரிச்சலூட்டும் விதமான காமெடி சீக்வன்ஸும் தேவையில்லாம இந்த படத்துல சேர்த்திருக்காங்க. அதெல்லாம் ஒரு மைனஸ் பாயிண்டா பார்க்கலாம். என்னை பொறுத்தவரைக்கும் இந்த மிரை எப்படி இருக்கு, மிரட்டலா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிரை மிரட்டலா இல்லை. இருந்தாலும் நீங்க எவ்வளவு காசு கொடுத்து பார்த்தாலும் அந்த காசுக்கு உண்டான மாதிரி ஒரு பெஸ்ட் தேட்ரிக்கல் என்டர்டைன்மெண்ட்டா இதை பார்க்கலாம் நண்பர்களே. இன்னும் குறு சுருக்கமா சொல்லப்போனா லாஜிக் இல்லா மேஜிக் மூவி. ஒரு பழைய காலத்து விட்டாலாச்சாரிய படத்தை இன்னைக்கு ட்ரெண்டுக்கு ரீமேக் பண்ணா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருந்தது நண்பர்களே. என்னை பொறுத்த வரைக்கும் once watchable decent Telugu dubbed movie அப்படிதான் சொல்ல முடியும். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க.
இக்காணொலி கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.